Hi friends, welcome back to our channel. சேலத்திலிருந்து நான் உங்கள் சஞ்சய். இன்றைக்கான வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழிகளுக்கு வரக்கூடிய வெள்ளை கழிச்சலை எப்படி ஒரு 1 to 2 டேஸில் கிளியர் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்காக இருந்தாலும் சரி, ஈவினிங்காக இருந்தாலும் சரி, ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு கோழி ஏதோ குறுகி நிற்கிதா, இல்லை அதுக்கு ஏதோ ஒரு ஃபால்ட்டா, இல்லை தீனி எடுக்காமல் இருக்குதான்னு சொல்லி ரெகுலராக செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி செக் பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி வந்து பார்த்தீங்கன்னா குறுகி நின்றுட்டு இருக்கும். ஒரு சில கோழிகளோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் அந்த எச்சங்களெல்லாம் க்ளீன் பண்ணும்போது பியூராக ஒயிட்டாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு தண்ணி மாதிரி இருக்கும், பியூராக ஒயிட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி எச்சத்தை நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா கூட உங்களோட டோட்டல் பண்ணியே காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டார்டிங் இன்றைக்கி விட்டுட்டு மறுபடியும் நான் அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா டோட்டலாக மொத்த ஃபார்மில் இருக்க ஒவ்வொன்றா காலியாகும். எப்படின்னா வெள்ளை கழிச்சல் வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சிருச்சுன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணியே முழுசாக காலி பண்ணிட்டு தான் அந்த நோய் விட்டு போவோம். உங்கள் கோழி வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு எங்கே அடையுதுன்னு செக் பண்ணுங்கள். இப்போ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக எல்லா கோழியுமே செக் பண்ணிடுங்க, எந்தெந்த இடத்துல அடையுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பரண் மேலேருந்து கீழே இறங்கி ஓடிடும். அடுத்த நாள் நீங்கள் காலையில் கொஞ்சம் லேட் ஆகும்போது, இற வைக்கும்பொழுது கொஞ்சம் லேட் ஆகும்பொழுது கோழிலாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். அப்போ வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த எச்சத்தை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில கோழி வந்து நார்மலாக இருக்கும், ஒரு சில கோழி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலாக இருக்கும். அந்த கோழி எதுன்னு பார்த்து முன்னாடியே, அதாவது ரெகுலராக நைட்டு வந்து நீங்கள் செக் பண்ணணும், எந்தெந்த கோழி எங்கெங்கே அடையுது, அது எந்த மாதிரிலாம் எச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளே செக் பண்ணிகிட்டு இருக்கணும். அந்த மாதிரி செக் பண்ணும்பொழுது உங்களோட கோழி வந்து ரெகுலராக எங்கெங்கே அடையுதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி அடைஞ்சிருக்கும் போது நீங்கள் அடுத்த நாள் க்ளீன் பண்ணும்பொழுது அந்த எச்சம் வந்து வெள்ளையாவோ அல்லது வேறு ஏதோ அதில் ஃபால்ட்டு. ஒரு சில கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னதில் வந்து ஒரு அரை கிலோ சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த கழிச்சல் நோய் வரும். அது மாதிரி அந்த கோழியோட நோயை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அதோட கழிச்சல இருந்து அதிகமாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி அந்த மாதிரி உங்களோட கோழிகளுக்கு ஏதோ ரத்த கழிச்சலோ அல்லது பச்சை கழிச்சலோ அல்லது வெள்ளை கழிச்சல் அந்த மாதிரி எந்த ஒரு கழிச்சல் இருந்தாலும் உங்களோட கோழி எச்சத்தை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். அதுக்கு நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, முன்னாடி நீங்கள் அந்த கோழி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும், ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு சில கோழி என்கிட்ட ஒரு 5 கோழிக்குள்ளே தான் இருக்குது, மரத்தில் அடையுது அந்த மாதிரி அடையுதுன்னா நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ண தேவையில்ல. அவ்வளோக்கு மேக்ஸிமம் அந்த கோழிக்கு வந்து டிசீஸ் பரவாது, அது இயற்கையாகவே நல்லா வளரும். பட் நீங்கள் ஒரு 10க்கு மேற்பட்ட கோழியை ஒரு இடத்துல அடைச்சி வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரி நோயெல்லாம் வரும். இப்போ என்னோட நான் ஒரு வாரம் வீடியோ போடாத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் வந்துருச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெள்ளை கழிச்சல் மாதிரி இருந்துச்சு, ஓகே அது வெள்ளை கழிச்சலாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் விட்டுட்டு நெக்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிட்டேன். அடுத்து வந்து ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒவ்வொன்றா இறக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெள்ளை கழிச்சலோட அறிகுறி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எச்சம்லாம் வந்து ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இப்போ கோழி ஒரு 3 கிலோ இருக்குன்னா ஒரே நாளில் 1 கிலோவும் குறைய வாய்ப்பு இருக்குது, அரை கிலோவும் குறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா அந்த இழப்பு மாதிரி அதிகமாக எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து ஸ்ட்ரோக்கு, அந்த இப்போ வெயில் அதிகம், வெயில் அடிச்சுட்டே இருக்குது, ஒரு சடனாக மழையும் வருது அப்படிங்கும்பொழுது உங்களோட கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கழிச்சலுக்கு முன்னாடியே அந்த ஒரு மாதிரி இழப்பு எடுக்கும். உங்களோட கோழி மேலோட ஹீட் அதிகமாக இருக்கும். அந்த ஊட்டி இறப்பைக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அதிகமாகவே இருக்கும்.
இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் வரதுக்கான மெயினான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் தான். வெயில் அடிக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனியும் பெய்யுது, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மழையும் வருது. இந்த மாதிரி 3 காலநிலை மாற்றமும் மாறி மாறி வரதுனால தான் கோழிக்கு இதுக்கு திடீர்னு அஃபெக்ட் ஏற்பட்டுருது. ஏன்னா ஒரே மாதிரியான சூழ்நிலையில் சர்வே பண்ணிட்டு இந்த மாதிரி மாறி மாறி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஜூடு அதிகமாகிடுது. அப்படி இல்லைனா ரொம்ப கூலிங் ஆகி அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால அந்த வெள்ளை கழிச்சல் அதிகமாக ஏற்படுது. இந்த வெள்ளை கழிச்சல் வராதுக்கு முன்னாடி வரையும் நீங்கள் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஓகே. பட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்கள் பண்ணையில் இருக்கக்கூடிய ஒரு 50% கோழி அதை எடுத்துகிட்டு தான் அந்த நோயை மட்டும் விட்டுட்டு போகுது. அந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் அறிகுறி உங்களோட பண்ணையில் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலோ, பட் அந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு கோழிக்கு கழிச்சல் இருக்கனால நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து எல்லா கோழிக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. தண்ணியிலேருந்து எல்லாமே வேக்சின் கலந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வேக்சின் போட்டு வச்சிருங்க. நான் ஆல்ரெடி வேக்சின் போட்டுமே எனக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா வீடியோவில் பார்த்துட்டு வரலாம். ஸ்டார்டிங் வந்து உங்கள் பண்ணையை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு க்ளியராக வச்சுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு சுத்தம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாணி போட்டு நல்லா மொழுக்கி விட்ருங்க. அப்படியே ஃபுல்லாக அந்த கோழியோட எச்சமே தெரியாத அளவுக்கு நல்லா சாணி போட்டு ஃபுல்லாக வலிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மஞ்சத்தூள் அந்த சாணியை போட்டு க்ளீன் பண்ணும்பொழுதே மஞ்சத்தூள் வச்சு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. கோழி எங்கெங்கெல்லாம் அடையுதோ அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாணி போட்டுருங்க. அந்த சாணி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கிருமி நாசினி தான். அந்த கெட்ட பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடத்துக்குலாம் பரவாமல் அந்த சாணி மூலியமாக அது வந்து பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்திக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கலந்த தண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டுனா ஃபுட்டு நல்லா சீக்கிரமாக எளிதில் சீரணமாகக்கூடிய ஃபுட்டு வந்து கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் கோழி இதிலேருந்து காப்பாற்ற முடியும்.
எல்லா
யூடியூப் சேனலில் எல்லா கோழி வளர்த்துறீங்க எல்லாத்தையும் கேட்டு என்னென்ன மருந்து இருக்குது எல்லா மருந்தையுமே வெள்ளை கழிச்சலுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். பட் அந்த நோய் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை கிளியர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். இது வந்து சாதாரண ஒரு இதே கிடையாது. நானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அல்போமர் சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேரிக்குன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த டெட்ராசின் பவுட்ரு, அப்புறம் டேப்லெட்டு, என்னென்ன மெடிசன் இருக்கோ எல்லாமே வாங்கியிருக்கேன். நான் வேணால் ஸ்க்ரீனில் சைடில் ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி எல்லா மெடிசனும் நான் போட்டு பார்த்துமே ஒன்றும் எனக்கு கேட்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நோயை கண்ட்ரோலே பண்ண முடியல. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்து ஒவ்வொன்றா படிப்படியாக இறந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பெரியவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் சொல்கிற நாட்டு வைத்தியத்தை பண்ணி பாரு கேட்கும் அப்படின்னாங்க. சரி வேறு வழி இல்லாமல் சரி லாஸ்ட் இதையும் ஒன்றே பண்ணி பார்ப்போம், அப்படி இல்லைனா முடிஞ்சது கதை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அது என்னன்னு சொல்லி வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த நாட்டு வைத்தியத்துக்கு தேவையான ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி, அப்புறம் மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குப்பைமேனி தழைன்னு சொல்லுவாங்க, அது இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா அப்புறம் அந்த கீழாநெல்லி. அந்த குப்பைமேனி தழை வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமுக்கு கூலிங்க்கு செட் ஆகாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி தழை எடுத்துக்கலாம். அந்த கீழாநெல்லி வந்து பற்றி எப்படி இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னதாக ஒரு செடி மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த நெல்லிக்காவே இந்த சின்ன சைஸில் இருந்தால், ரொம்ப சின்ன சைஸில் எப்படி இருந்தால் இருக்குமோ அந்த மாதிரி அதில் நெல்லிக்காய் மாதிரி சைடில் இருக்கும். அதுதான் கீழாநெல்லி. அந்த பிக்சர் வேணால் சைடில் ஆட் பண்ணுறேன்.
இது எல்லாமே
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ கோழி இருக்கோ அந்த கோழிக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் அதிகமாக அரைச்சிக்கலாம், அல்லது கம்மியாகவும் தேவைப்பட்டாலும் அரைச்சிக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா
கல் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த உலக்கன்னு சொல்லுவாங்க, அதில் அரைச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லிக்விடாக இது பண்ணாமல் கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பதத்தில் அரைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கோழியோட வாயில் ஈஸியாக போட்டுடலாம். பட் அந்த மாதிரி இல்லை, மிக்சியில் தான் அரைக்க முடியும்னு வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக ஓரளவுக்கு அரைச்சிக்காங்க. பாதி அரைச்சி பாதி அரைக்காமல் தான் இருக்குது. நானே அப்படி தான் அரைச்சி பார்த்தேன். முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது பண்ணும்பொழுது தண்ணி சேர்க்காமல் அப்படியே மீடியமாக இருக்கிறதுலே அரைச்சிங்கன்னா மட்டும்தான் உருண்டை பிடிக்கிற பதத்தில் வரும். தண்ணி அதிகமாக சேர்த்துனீங்கன்னா உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். ஃபைனல் டச்சப் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஈஸியாக ஓரளவுக்கு உருண்டை பிடிக்கலாம். கோழிக்கும் நல்லா ஜீரணம் ஆகிரும் இது.
முடிஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஃபெக்டான நோய் கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 அல்லது 4 உருண்டை போட்டிங்கன்னா அடுத்து ஒரு நாளுக்குள்ளேயே கண்டிப்பாக இந்த மருந்து யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளே நல்லா ரெக்யூர் ஆயிடுது. நான் ஆல்ரெடி வீடியோ எவிடன்ஸோட எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து லாஸ்ட்டாக அந்த கிளிப்பில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெரிக்வின் டானிக் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ரெக்யூர் ஆகும். பட் இப்போலாம் எந்த ஒரு இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணாலுமே அவ்வளோக்கு கேட்க மாட்டேங்குது. என்னன்னு தெரியல, எனக்கு தான் கேட்கலையா இல்லை எல்லாருக்கும் கேட்கலையான்னு ஃபுல்லாக எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் வந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணி போடுங்க. ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அரிசி கம்பு அது வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்ச இதை ஃபுட்டாக கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பண்ணையில் ஒரு கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னு தெரிஞ்சாலே டோட்டல் கோழிகளுக்குமே தீனி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஃபுட்டாக கொடுங்க. அப்படி அந்த மாதிரி ஜீரணமாக அரிசி கம்பு அந்த மாதிரி வச்சிங்கன்னா அவங்க அந்த ஊட்டி ஃபுல்லாக அப்படியே தான் இருக்குமே தவிர ஜீரணம் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்மை விட்டு அடுத்து ஒரு 20-30 அடி வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சுருங்க. அதோட அந்த காற்றுல கூட அந்த இது எதுவும் படாத மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் பறக்கக்கூடிய நோய் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி தனிமைப்படுத்திடுங்க. இந்த மாதிரி தனியாக ஒரு கேஜில் கொண்டாந்து தனியுமே ஒரு இடத்துல வச்சுருங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டு கொடுக்காதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெடிசன் பண்ணதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோழி ஃபுல்லாக இழைச்சிருச்சு. இப்போ ஒரு 3 கிலோ வர மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 1.5 கிலோ தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அந்த மெடிசன்லாம் கொடுத்து முடிச்சு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பட் இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து எந்த ஒரு முன்னேற்றமும் எனக்கு தெரியல. பட் இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடியும் அது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா 100% நல்லா ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி நமக்கு லோ காஸ்ட்டு தான். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Thank you.